வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பில் நடத்தப்பட்ட இலவச கல்லீரல் பரிசோதனை முகாமினை நகரமன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் துவங்கி வைத்தார். இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உலக கல்லீரல் தொற்று நோய் தினத்தினை முன்னிட்டு விழிப்புணர்வு முகாம் மூலமாக பிற நோயாளிகளுக்கும் கல்லீரல் தொற்று பாதிப்புள்ளதாகவும் பொது மருத்துவத்துறை மற்றும் நுண்ணுயிரியல் துறை சார்பில் இலவச பரிசோதனை முகாம் நடைபெற்றது. மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் பூவதி தலைமையில் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமினை கிருஷ்ணகிரி நகரமன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு முகாமினை துவங்கி வைத்தார். இந்த விழிப்புணர்வு முகாமில் அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவத்துறை இணை பேராசிரியர் மருத்துவர் செந்தில் மற்றும் மருத்துவர்களான பாலச்சந்தர், சரவணன், மது, செல்வராஜ், அகிலமணி ஆகியோர் கலந்து கொண்டு கல்லீரல் நோய் தொற்று, அதன் அறிகுறிகள் பற்றியும், நோயின்மை, அதனால் ஏற்படும் பக்க விளைவுகள் பற்றியும், நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது குறித்து நோயாளிகளுக்கு பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. இந்த நோய் குறித்து சந்தேகங்கள் கேட்கப்பட்ட அனைவருக்கும் நோயின் தன்மைகள் அத்தனையும் எடுத்துரைக்கப்பட்டது. இம்முகாமில் சுமார் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு இரத்த பரிசோதனைகள் செய்யப்பட்டு கல்லீரல் தொற்று நோய் பாதிப்புக்குள்ளான நோயாளிகளை கண்டறிந்து இலவசமாக பரிசோதனை செய்து கல்லீரல் தொற்று நோய் தொற்று உள்ள நோயாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு இலவச உயிர் சிகிச்சைக்கு பரிந்துரைக்கப்பட்டது. மேலும் இம்முகாமில் அரசு மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் சந்திரசேகர், மருத்துவர் சத்விகா, நகர செயலாளர் நவாப், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றிச்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.